என்ன
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ ஃபோன் பாரு.
பைத்தியம்?
சரி, எங்கே இரு, மெடிக்கல் போயிட்டு வந்துடுறேன்.
ஏன் என்னாச்சு? தலை ஏதாவது வலிக்குதா?
இல்லை
காய்ச்சல் அடிக்குதா என்ன?
இல்லடி.
அப்புறம் கை கால் ஏதாவது வலிக்குதா?
இல்லை
உட பைத்தியமே, வயிறு ஏதாவது வலிக்குதா என்ன?
இல்லடி எருமை,
அப்புறம் எதுக்கு மெடிக்கல் போற?
மனசு ரொம்ப வலிக்குதுடி. அம்மா வா செல்ஃபி எடுக்கலாம்.
என்ன, நானே குளிக்காம பேய் மாதிரி இருக்கேன், இதுல செல்ஃபி எடுக்கலாம் அது எடுக்கலான்ட்டு.
நீ குளிச்சாலும் பேய் மாதிரி தான் இருப்ப.
என்ன நீ அடிச்சேன்னு வச்சுக்கோ, இப்பயும் உன்னை தூக்கி ஜெயில போட்டுருவேன்.
போடு, தூக்கி ஜெயிலு போடுறி. நீ மட்டும் என்ன தூக்கி ஜெயிலு போட்டேன்னு வச்சுக்கேன், மூணு வேளை எங்க டைமுக்கு சாப்பிட்டு நல்லா இங்க தெம்பா இருப்பேன் நான். போடுறி, தெரியும் நீ என்ன தூக்கி ஜெயிலு போட மாட்டேன். நீ என்ன என்ன தூக்கி ஜெயிலு போடுறது? நானே போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்றேன். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
ஏய் இங்க பாரு, சும்மா எப்ப பாரு என்கிட்ட இதே மாதிரி சண்டை போட்டுருந்தா அப்படியே எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஏய், சண்டை போட்டுருக்கும்போது இந்த மாதிரி சந்தோஷமான விஷயம் சொல்லாத.
மாமா, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கவா?
என்ன
புருஷனுக்கும் மனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்?
பண்ண தப்புக்கு சாரி கேட்டா அவன் மனுஷன், பண்ணாத தப்புக்கு சேர்த்து சாரி கேட்கறான் பாரு, அவன் தான் புருஷன்.
ஆ சரி. ம்,
நாம விரும்புற பொண்ணு நமக்கு கடைசி வரைக்கும் தேவதையா தெரியணும்னா என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணும்?
அந்த பொண்ணு கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணக்கூடாது. ம், இந்த தண்ணி என்ன என்ன டவுட்டு?
மாமா, எனக்கு ஒரு டவுட்டு. புருஷனும் பொண்டாட்டியும் சண்டை போட்டா பொண்டாட்டி தான் ஜெயிக்கிறா, என்ன காரணமா இருக்கும்?
அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், புருஷனுக்கு புத்தி இருக்கும், ஆனா வாய் பேச மாட்டான்.
என்ன காரணம்? ம் ம்
பொண்டாட்டிக்கு புத்தியே இருக்காது, ஆனா நல்ல வாய்க்கிலேயே பேசுவா.
இந்தா. ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு.
என்ன?
நான் ஏன் உனக்கு தினமும் சமைக்கணும்? நான் ஏன் உனக்கு தினமும் சாப்பாடு போடணும்?
அதாவது ஜெயிலில் இருக்கிற கைதிக்கு நம்ம கட்டாயம் சாப்பாடு போட்டாகணும்.
ம் ம் ம்
என்ன கரெக்டு தானே?
அதுவும் கரெக்டு தான்.
ஆ போடு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கெட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
ஏய் எப்படி பண்ணிருக்கிற? காலங்காத்தால சர்க்கரை வச்சுட்டு.
நீ என்ன லூசா?
என்னது
நீ என்ன லூசான்னு கேட்டேன். நீ டாக்டர் என்ன சொன்னாங்க? டெய்லியும் காலையில எழுந்தோடனே சுகர் செக் பண்ணணும்னு சொன்னாங்கல்ல, அதான் செக் பண்ணிருக்கேன். ஏ சனினே, ஒழுங்கா கால் மேல தூக்கு. உன்னால லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கு ஒரு எருமாட்டை கல்யாணம் பண்ணிருக்கலாம்.
சொந்தத்துல கல்யாணம் பண்ணக்கூடாது தெரியும்ல?
ஏன் மாமா ஒரே சேனல் பார்த்துட்டு இருக்க? வேற சேனல் மாத்தி பார்க்கலாம்ல.
என்கிட்ட எங்க இருக்கு ரிமோட்டு? உன் கையில தானே இருக்கு.
என் கையில எங்க இருக்கு ரிமோட்டு? இதோ இங்கதான் இருக்கு.
ஆ இப்போ உன் கையில இருக்குல்ல, இப்ப நீயே மாத்து. ஏய் என் பாக்கெட்ல இருந்து பணம் எடுத்தியா?
என்ன? ஆமா எடுத்தேன்.
என்ன பழக்கம் இது? ஏன் என்கிட்ட கேட்டு எடுக்க மாட்டே நீ?
எல்லாத்தையும் உங்ககிட்ட கேட்டே செய்யணுமா? நான் ஒரு இண்டிபெண்டன்ட் உமன், எதையும் யார்கிட்டயும் கேட்டு செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. ம், அடி போலாம். மாமா, சப்போஸ் உனக்கு ரெண்டு கை இருந்ததுன்னு வச்சுக்கோயேன்,
என்ன போய் வச்சுக்கிறது? ஆல்ரெடி ரெண்டு கை இருக்குல்ல.
அப்புறம் எதுக்கு டீ டம்ளர் இங்கேயே வச்சிருக்க? எட்டு போய் கழுவு தெரியாது உனக்கு? ஏய் எருமை, காலங்காத்தால் வயிற்று மேல கை வச்சுட்டு எதுக்கு இப்படி நின்னுட்டு இருக்க?
எவ்வளவு கூலிங்கா ஜூஸ் குடிச்சாலும் வயிறு எரியுதுடி.
ஆ அப்படியா? எப்பெல்லாம் உனக்கு இந்த மாதிரி வயிறு எரியுது?
இந்த ஜூஸ் கடையில யாரோ ஜோடியா ஜூஸ் குடிக்கிறது பார்த்தாலே வயிறு எரியுது.
ம்.